Thaiveedu, May 2025. ஈழத்தில் தமிழ் பெளத்தர்கள் அங்கம் 10. செல்வநாயகி ஸ்ரீதாஸ். சென்ற இதழில் குஜராத் மாநிலம் கத்தியவாரில் கண்டெடுக்கப்பட்ட கிணர் இரண்டாம் பாறை கல்வெட்டு. பொது ஆண்டுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டளவில் மௌரியர் மன்னனான அசோகன் தனது ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியில் மட்டுமன்றி அண்டை நாடுகளான சேர, சோழ, பாண்டிய, சத்தியபுத்திர, அதாவது அதியமான் நெடுமான் அஞ்சியின் தம்மபரணி, ஈழம் முதலிய அண்டை நாடுகளுக்கும் இரு வகை சிகிச்சையும் வழங்கப்பட வேண்டும் என்று ஆணையிட்டான். இந்த ஆணை குஜராத் மாநிலம் கத்தியவாரில் அவனது கிர்னார் இரண்டாம் பாறை கல்வெட்டாக அறியப்படுகிறது. இரண்டாவதாக, பொது ஆண்டுக்கு முன் 6ஆம் நூற்றாண்டளவில் வட இந்தியாவில் வைதீக மதங்களை எதிர்த்து உலகாயுதம், ஆசீவகம், பௌத்தம், ஜைனம் ஆகிய மதங்கள் தோன்றின. இம்மதங்கள் பொது ஆண்டுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டளவில் தெற்கே பரவ தொடங்கின. பொது ஆண்டின் பின் முதல் முதல் 6ஆம் நூற்றாண்டு வரையிலான காலத்தில் பௌத்தம், சமணம் ஆகிய இரு மதங்களும் தமிழ்நாட்டில் பெரும் செல்வாக்குடன் மக்களிடையே பரவின. தமிழ்நாடும் ஈழ நாடும் இக்கால பகுதியில் பௌத்தத்தையும் சமணத்தையும் கை கொண்டிருந்தன என்பதற்கு சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற இலக்கியங்கள் சிறந்த சான்றுகளாகும். சங்ககால பிற்பகுதியில் தமிழ்நாட்டில் நிலவிய அரசியல் பொருளாதார பின்னடைவுகள் காரணமாக அறத்தை வலியுறுத்தும் திருக்குறள் உள்ளிட்ட 14 கணக்கு நூல்கள் தோன்றின. இக்கால பகுதியில் தமிழ்நாட்டு மக்கள் பௌத்தத்தை தழுவினார்கள் என்பது வரலாறு. பொது ஆண்டின் பின் 6ஆம் நூற்றாண்டளவில் பக்தி இலக்கிய காலத்தில் தமிழ்நாட்டில் இம்மதங்கள் நின்றுணும் சமணும் இருந்துணும் தேரும் நெறியலாதன புறங்கூற என்று புறந்தள்ளப்பட்டு இருந்த இடமே தெரியாமல் அழிக்கப்பட்டன. மிக பெரிய துணைக்கண்டமான தமிழ்நாட்டிலேயே பௌத்தம் வாழ்ந்து அழிந்திருந்தால் ஈழத்து தமிழ் மண்ணில் பௌத்தம் இருந்த இடம் தெரியாமல் அழிந்து போயிருப்பது ஒன்றும் பெரிய விடயமல்ல. ஈழத்தின் விஜயனின் வருகையும் ஆட்சி அமைத்தலும் ஆராயப்பட்டன. ஈழத்து வரலாற்று நூலாக கருதப்படும் மகாவம்சத்தின் உண்மைத்தன்மை ஆராயப்படுகிறது. இதன் விரிவாக்கம் இந்த இதழில் ஆராயப்படும். தொடர்கிறது. வரலாறு இலக்கியம். இலக்கியம் வரலாறு ஆகாது என்னும் உண்மை சில வரலாறுகளை பொறுத்தவரை மறக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை தீவின் பண்டைய வரலாறு வரலாற்று ஆசிரியர்கள் மன்னர்கள் முயற்சியால் காலம் காலமாக நாடோடி பாடல் வழி எடுத்து வரப்பட்ட கதைகளின் உண்மைத்தன்மை ஆய்வுகள் எதுவுமின்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டு உண்மையாகவே கொள்ளப்படுகின்றன. தமிழ்நாட்டின் பண்டைய வரலாற்றை காட்டும் சங்க இலக்கியங்கள், குறிப்பாக புறத்திணை இலக்கியங்கள், பண்டை தமிழ் நாட்டின் வரலாற்றை நாடோடி பாடல் வழியாக அல்லாமல் நேரடியாக அக்காலத்தில் வாழ்ந்திருந்த புலவர்கள் வாயிலாக கூறப்படுகின்றன. மிக அண்மை காலம் வரை இவை யாவும் வரலாறாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, இலக்கியங்களாகவே கொள்ளப்பட்டன. இதற்கு வடநாட்டார் மட்டுமல்ல, நாமும் தான் காரணம். இன்று இலங்கை தீவின் புராதன வரலாற்றை ஆராய்வதற்கு மூன்று வகையான சான்றுகள் கிடைத்துள்ளன. முதலாவதாக அரச வம்சாவளியினர் வரலாற்றை மையமாக கொண்டு நாடோடி பாடல்களில் இருந்து எழுதப்பட்ட மகாவம்சம், தீபவம்சம். இரண்டாவதாக தொல்லியல் சான்றுகள். மூன்றாவதாக 1970இல் வெளியிடப்பட்ட கல்வெட்டுக்கள். இவை ஆய்வு கண்ணில் பார்க்கப்படாத காரணத்தால் பொருத்தமற்ற முடிவுகளுடன் தவறான விவரங்கள் பாட புத்தகங்களிலும் பொது நூல்களிலும் இடம்பெற்று தப்பான நோக்கே வரலாறாக கொள்ளப்பட்டு வந்திருக்கிறது. இன மத மொழி அடிப்படையில் உண்மை அடிபட்டு போகின்றது. இன்றைய இனப்பிரச்சனைக்கு வித்து எங்கே இடப்பட்டது? ஆதியிலிருந்து இலங்கை தீவில் வாழ்ந்த மக்கள் இப்படித்தான் பகை பாராட்டி ஒரு இனத்தை இன்னும் ஒரு இனம் அடித்து கொன்று பிரிவினைக்கு அடிகோலினார்களா?
என்பது கேள்வி. இந்த ஆய்வு ஒப்பு நோக்கில் பதிற்றுப்பத்து என்னும் சங்கத்தமிழ் இலக்கியம் வரலாற்று நோக்கில் எத்தகைய உண்மைத்தன்மையை கொண்டிருக்கிறது என்பதனையும், மகாவம்சம் தன்னளவில் மட்டுமே ஒரு வரலாற்று ஆவணமாக கொள்ளும் தகமையை கொண்டிருக்கவில்லை என்பதையும் விளக்கும் நோக்குடன் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மகாவம்சம் பொது ஆண்டின் பின் 5ஆம் 6ஆம் நூற்றாண்டளவில் மகாநாம தேரர் என்பவரால் தொகுக்கப்பட்டதாக அறியப்படுகிறது. இந்நூல் பௌத்தத்தை முன்னிலைப்படுத்தி இலங்கை மன்னர்களை காலை வரிசைப்படி தொடுத்து எழுதப்பட்ட வரலாற்று தொடர்பான செய்திகளின் தொகுப்பாகும். மகாவம்சத்தை ஒரு வரலாற்று நூலாக ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் இதனை முற்றாக ஒதுக்கிவிட்டு இலங்கை வரலாற்றை எழுதவும் முடியாது. மகாவம்சத்தை எழுதுவதற்கு சில மூல நூல்கள் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக அறியப்பட்டாலும் அவை எதுவும் இன்று கிடைக்காத நிலையில் மகாவம்சமே இன்று கிடைக்கும் பழமையான நூலாக கொள்ளப்படுகிறது. மகாவம்சம் காலத்தால் அதற்கு ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டளவில் முன்னைய தீபவம்சம் என்னும் நூலை தழுவி எழுதப்பட்டதாக அறியப்படுகிறது. தீபவம்சத்தில் கூறப்படும் வரலாறுகளிலும் மகாவம்சம் அதிக அளவு விவரங்களை கொண்டுள்ளது. மகாவம்சம் எழுதப்படுவதற்கு முன்னே அத்தகதா மகாவம்சம் என்ற ஒரு நூல் எழுதப்பட்டிருந்தது. இது நாட்டார் பாடல்களில் இருந்து தொகுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மகாவம்சம் பற்றி 1849ஆம் ஆண்டளவில் குடியேற்ற நாடுக்கு பொறுப்பாக இருந்த எமர்சன் டெனன்ட் என்பவர் இலங்கை பற்றிய இரு முக்கிய விடயங்களை தமது Ceylon an account of the island என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். சிங்களவர் தான் உலகில் தம் வரலாற்றை தொடர்ச்சியாக எழுதி வருகிறார்கள். இரண்டாவது, நீர்ப்பாசன தொழில்நுட்பத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்திய ஒரு சமூகம் உண்டென்றால் அது சிங்களவர்களாகத்தான் இருக்கும் என்று கூறியிருக்கிறார். ஆனால் இவை இரண்டுமே அடிபட்டு போயின. ஆய்வுகள் தான் உண்மையை நிலைநாட்டும் களங்கள் என்பதை இன்று நாம் கண்கூடாக காண்கிறோம். இவ்வாசிரியர் தம் காலத்தில் தமக்கு கிடைத்த சான்றுகளின் அடிப்படையில் இந்த குறிப்புகளை வெளியிட்டிருக்கலாம். மகாவம்சத்தின் அமைப்பு 37 அத்தியாயங்களை கொண்டது.
பழங்கால துறவிகளால் தொகுக்கப்பட்ட மகாவம்சம் நீண்டதாகவும் பல சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் கூறப்பட்டு சிக்கலானதாகவும் அமைந்திருந்தன என்றும், அத்துடன் அக்குறைகள் இந்நூலில் தவிர்க்கப்பட்டு எளிதாக்கப்பட்டதாகவும் புரியும்படியானதாகவும் உணர்ச்சிகரமானதாகவும் அமைந்திருப்பதாக கூறப்படுகிறது. இரண்டாவது, இங்கு கூறப்படும் தகவல்கள் வழி வழியாக வந்தவை என்றும் கூறப்படுகிறது. மூன்றாவது, முதலாம் அத்தியாயம் உலகை தீமையிலிருந்து விடுவிக்க சம்புத்த தீபங்கர் புத்தராக தீர்மானித்தார் என்று தொடங்குகிறது. அவர் கொண்டண்ணா, துறவி மங்களா, சீமனா முதலாய 24 சம்புத்தர்களையும் வணங்கி அவர்களிடம் புத்தராவதற்குரிய ஆசியை பெற்று உலகை துன்பத்தில் இருந்து விடுவித்தார் என்றும் கூறுகிறது. நான்காவதாக, விசாக பௌர்ணமியில் மகத நாட்டில் உருவெலா நகரில் போதி மரத்தடியில் அமர்ந்து இவர் ஞானம் பெற்றார். கௌதம புத்தர் வாரணாசிக்கு சென்று தாம் கண்ட தர்ம நெறியை பரப்பினார். ஆச்சாரிய காசபரின் 1000 ஜதிலா சீடர்களை தம் சீடர்களாக அவர்களை முழு நிர்வாணம் பெற தகுதியுள்ளவர்கள் ஆக்கினார். ஆறாவதாக, இலங்கைக்கு புறப்பட்டார். ஏனென்றால் இலங்கையில் புத்த மதம் கொடி கட்டி பறக்க வேண்டிய அவசியத்தை அவர் அறிந்திருந்தார். உடனடியாக அங்கிருந்த இயக்கர்களை விரட்டி அடிக்க வேண்டியிருந்தது என்று கூறப்படுகிறது. இந்த பகுதி கவனிக்கப்பட வேண்டியது ஒன்றாகும். இலங்கையில் இயக்கர்கள் தன்வசப்படுத்த புத்தர் மேற்கொண்ட சில செயல்கள் கூறப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக, இலங்கையின் மத்திய பகுதியில் ஆற்றங்கரை அருகே இருந்த மகா நாகவனத்தில் வழக்கமாக இயக்கர்கள் கூடும் கூட்டத்திற்கு கௌதம புத்தரும் சென்று எதிர்காலத்தில் மகியங்கனை தூபி அமையவிருந்த இடத்தில் இயக்கர்கள் தலைமேல் ஆகாயத்தில் அமர்ந்து கொண்டு அச்சபை முழுமையையும் இருளில் மூழ்கடித்தார். புயல் வீசியது, பெருமழை பெய்தது. இயக்கர்கள் அச்சமுற்று தம் அச்சத்தை போக்குமாறு அப்பெருமானின் பேரருளை வேண்டினர். அடிகள் அமர இடம் கேட்டபோது அவர்கள் இலங்கை தீவு முழுமையுமே அழிக்க தயாரானார்கள். இருள் விலகியது, குளிர் விட்டது, அச்சம் அகன்றது.
இயக்கர்கள் அவருக்கு பலமான கம்பளி ஒன்று கொடுத்தார்கள். அவர் அதனை தலையில் விரித்து அமர்ந்து கொண்டார். சால்வையைச் சுற்றி தீ சூழ்ந்தது. இயக்கர்கள் பயந்தனர். கருணை வள்ளலான அவர் இனிய திருத்தீபத்தை அவர்களுக்கு அருகே வரச் செய்தார். இயக்கர்கள் பயம் நீங்கினர். அப்போது அவர் தமது மத கொள்கைகளை விவரித்தார் என்று மகாவம்சம் கூறுகிறது. இவ்வாறு அற்புதங்கள் நிகழ்த்தி மதம் பரப்புவது பண்டு தொட்டு நிகழ்ந்து வந்திருக்கின்றது. இங்கு இயக்கர் என்று சொல்லப்பட்டவர்கள் யார்? தமிழரா? அப்படியாயின் தமிழரின் இயல்பு மதத்திலிருந்து அவர்கள் பௌத்தத்துக்கு மதமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதாவது இலங்கை தீவு முழுமையும் பௌத்த மதத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறது என்று அறியப்படுகிறது. மகாவம்சத்தின் முதல் 5 பகுதிகளிலும் பௌத்த மதம் சார்ந்த பொது தகவல்கள் கூறப்பட்டிருக்கின்றன. சம்புத்தர் அமரர் ஆகிய போது அவரது சீடர்கள் சம்புத்தரின் சிதையில் இருந்து அவரது கழுத்து எலும்பை பெற்று இலங்கைக்கு கொண்டு வந்தனர். அதை தூபியில் வைத்து மூடி கட்டி எழுப்பினார்கள். அரசர் தேவநம்பிய தீசன் சகோதரர் உத்தகுலபயர் அந்த தூபியை கண்டு வியந்து அதனை 30 முழு அளவுக்கு உயர்த்தினார்கள். அங்கு வசித்த தத்தக மணி தமிழர்களோடு போரிட்ட போது 8 முழ உயரத்திற்கு தூபிக்கு மேலே விதானம் அமைத்தார். தூவி பணியும் முடிந்தது. இலங்கை தீவும் மனிதர் வாழ ஏற்ற இடமாக வளம் பெற்றது என்று கூறப்படுகிறது. இலங்கை தீவில் புத்தர் வருகையால் இயக்கர்கள் பௌத்தர்கள் ஆக்கப்பட்டனர். இலங்கை தீவு மக்கள் வாழ அதற்கு ஏற்ற இடமாக மாறியது என்று இதனால் அறியப்படுகிறது. அங்கு வசித்த தத்தகமணி தமிழர்களோடு போரிட்ட போது 8 முழ உயரத்துக்கு தூவிக்கு மேல் விதானம் அமைத்தார். இதன் நோக்கம் என்ன? எதிர்காலத்தில் இலங்கை நட்பேறு புறவும் நாக அரசுகளை வரவேற்கவிருக்கும் அவர்கள் மிகச்சிறந்த நன்மைகளை பெறவும் மும்முறை இலங்கைக்கு இவர் விஜயம் செய்தார்.
இவர் உலகுக்கு அருள் ஒளி அளிப்பவர். எனவே இந்த தீவு உண்ட ஒளியின் வீச்சினால் அந்த சமயத்தில் நம்பிக்கை கொண்டவர்களிடையே உயர்ந்த கௌரவத்தை பெற்றது என்று முதலாம் அத்தியாயம் கூறுகிறது. இரண்டாம் அத்தியாயம் 9 மகாதேவர் முதலாக 84,000 மேலும் காலராஜ நாயகர் முதலான 84,000 ஒக்காடகர் வரையிலான 16 என மகா சம்மதர் மரபிலே தத்தம் குழுவின் வரிசையாக அவரவர்க்கான தலைநகரில் இருந்து கொண்டு ஆட்சி செய்தனர் என்று கூறப்படுகிறது. இறையனார் களவியல் உரையில் சங்க காலத்துக்கு முன்னர் ஆண்ட மன்னர், புலவர்கள், அவர்கள் பாடிய நூல்கள் தொடர்பாக கூறப்படும் தகவல்களுடன் ஒப்ப நோக்கக்கூடியதாக இருக்கிறது. இது பண்டை காலத்தில் முன்னைய இலக்கியங்களை நினைவு கொள்ளும் முறையில் இவ்வாறு அமைக்கப்படுகின்றன போலும். அடுத்த இதழில் மகாவம்சத்தின் ஏனைய அத்தியாயங்கள் எடுத்து வரப்படும். தொடரும்.